வணக்கங்க. இருபத்தெட்டு ஆறு இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி பதிவில் ஏழு பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருட்கள் கலந்து வருதுங்க. வர தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்து வருதுங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நம்மளுடைய வாகனத்தில் இரண்டு விதமான தவிடுகளையும் நம்ம வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நா நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரிங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம வந்து பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி கொடுக்குறோங்க. Mettur super service, A one parcel service, Rathimeena parcel service என பார்சல் சர்வீஸில் நம்ம வந்து மூட்டைகளை போட்டு விட்டுறோங்க. பார்சல் அனுப்ப முடியாத ம சில இடங்களுக்கு மட்டும்தான் நம்ம அனுப்புறது இல்லையே தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டங்களுக்குமே நம்ம வந்து தீவன மூட்டைகளை தொடர்ந்து அனுப்பிட்டுருக்குறோங்க. மாதம் ஐயாயிரரூவா தீவன செலவு ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு ஆயிரரூவா குறைக்க முடியும், பாலோட அளவு குறைக்காமல். அது தொடர்பான சந்தேகங்கள் கேள்விகளுக்கு பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல பால் வர்க்கமான இரட்டை நாடி உடம்புல இருக்கக்கூடிய தரமான கிடாரி கண்ணுங்க, மயில கண்ணுங்க. விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம்ங்க. வயசு வந்து பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. ரெட்டை நாடி உடம்புங்க, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குங்க கண்ணு. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு நாளைக்கு ஆறு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. இதனுடைய தாய் வந்து காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸ் மாடுங்க. தாய் மாட்டை பார்த்து தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். கண்ணு அருமையான கண்ணு, மயில கண்ணு, பால் வர்க்கமான கண்ணு. கண்டிப்பாக தலையீத்தில் தாயாட்டவே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு டு மூணு லிட்டர் பாலாவது நேரத்துக்கு கறக்குங்க. நல்ல குணம்ங்க, பொறுமையான கண்ணுக்குட்டி வேணும்னு நினைக்கிறவங்க, பால் வர்க்கமான கண்ணாக தேவைப்படுது, தேர்ந்தெடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது நீங்கள் வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாள் டைம் இருக்குதுங்க. இதனுடைய ஜோடி நேற்றைய பதிவில் நம்ம போட்டிருந்தோங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஐயா தான் வச்சுருந்தார். மாடு நாலு பல்லு, ரெண்டாம் நீத்து, இன்னும் முப்பது நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லாமல் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாம் நீத்து, நாலு பல்லு, முப்பது நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான மாடுங்க. ரெண்டுமே ஒரு வயசான ஐயன் தான் வச்சுருந்தாங்க. அது வந்து முன்னாடி கன்று போடும், இது வந்து ஒரு மாதம் கழித்து பயிரான மாடுங்க.
ரெண்டும் குணத்தில் இருக்குதுங்க. பல்லு பாக்கியில் இருக்குது, சுழி சுத்தத்தில் இருக்குது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது, உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயில் இருக்குதுங்க. மயில மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஏற்கனவே ஒரு மாடு இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க பல்லு பாக்கியாக ரெண்டாம் நீத்தில் கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. தலையீத்தில் ஒன்றொன்றரை லிட்டர் பால் கறந்துருக்குறாங்க. போன ஈத்து கிடாரி கண்ணு இனி இருக்குதுங்க. இது ரெண்டாம் நீத்துங்க. இன்னும் பல்லு சேர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்குங்க. நாலு பல், ஆறு பல், எட்டு பல் சேர்ற வரைக்கும் நல்ல உடல் வளர்ச்சி இருக்குதுங்க. இப்போ தான் மூணாம் பல் ஒரு சைடு முளைக்குதுங்க. இன்னும் ரெண்டு பக்கம் சிறுபல் நிற்கிதுங்க. அதனால் நல்ல குணத்தில் இருக்குதுங்க மாடு. விலையிலையும் இருக்குது. பாலை கறந்துட்டு நீங்கள் விற்பனை செஞ்சிங்கனாலும் நஷ்டம் போகாது. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். மாடு சினையே இல்லைனாலும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு எந்த இடத்துலையும் விற்குங்க. என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கான பால் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்து செவலை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. இன்னும் இருபது நாள் அவங்க கன்று போட. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் பால் கறக்குங்க. பல்லு கடை முளைப்புங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து சினை வந்து ஒன்பது மாதம் இருபது நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். லோக்கலில் இருந்த மாடு தானுங்க. ஆறு ப்ளஸ் அஞ்சு தலை ஈத்துலேயே கறந்துருக்குதுங்க. இது ரெண்டாம் ஈத்துங்க. நரம்பு தாரை வந்து பார்த்திங்கன்னா பெருவரலோட பெருசாக இருக்குங்க. அந்தளவுக்கு நல்ல பால் நரம்பு தாரைங்க. தெளிவான மாடு வேணும்னு கறவைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கினாலும் வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா பால் தேவை எல்லாத்துக்கும் பிரதானமாக இருக்குதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பால் தேவைகள் இருக்குதுங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா சாகிவாலும் ரெட் சிந்தியும் கலப்புங்க. லோக்கலில் இருந்த மாடு தானுங்க. லோக்கல்லேயே பிறந்து வாழ்ந்த மாடு தான். ஒரு ஈத்து கறந்துட்டாங்க. இது வந்து ரெண்டாம் ஈத்து. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினொன்று வரைக்கும் கறந்துருக்குதுங்க. பல்லு கடை முளைப்பில் இருக்குதுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. மாற்றம் வந்தால் உங்களுக்கு வேறு மாடு மாற்றித்தரப்படுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். கயிறு மாற்றி வச்சிடறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாமே புதுசு போட்டு ஏற்றி அனுப்புகிறோம். இப்போ வீட்டுக்கு வந்து இறக்குனதுக்கப்புறம் நீங்கள் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தா போதுங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய் வண்டி வாடகைங்க. வழி செலவும் டோல்கேட்டும் தனியாக வசூலிக்கப்படுதுங்க. வெளி மாவட்ட நண்பர்கள் தோராயமாக ஒரு இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறீங்கன்னா அப் அண்ட் டவுன் நானூறு வந்துருங்க. நம்ம நானூறுக்கு கணக்கு போடாமல் ஒரு சிங்கிள் ட்ரிப்புக்கு மட்டும் இரநூறு கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய்ன்னு போட்டால் மூவாயிரத்தி இரநூறுவா வருங்க. வர்ற வழியில் போலீஸ் செலவு, இல்லை வேறு ஏதாவது டோல்கேட் இருந்துன்னா மட்டும் வசூலிக்கப்படுங்க. அதுலேயும் ஏதாவது குறைச்சி வாங்க முடியும் அப்படின்னா அந்த மாதிரியும் வாங்கி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு தரமான காங்கேயம் ஷோ குவாலிட்டியான மாடுகள்ங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத காங்கேயம் மயிலை கிடாரிங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரிங்க. ரெட்டநாடி உடம்புங்க, நல்ல ரெட்டத்திமிலுங்க. இந்த கிடாரி இதற்கு அடுத்து வர்ற மாடு ரெண்டுமே ஒரே கட்டுத்தரையில் ஒன்றா நம்ம வாங்கினது தானுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எட்டு மாதம் சினை, பல் போடாத ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. இன்னும் வந்து பல் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா உருவத்தில் நல்ல பெரும் மாடாக இருக்குங்க. இருந்த இடத்துல நல்லா பராமரிச்சிருக்கிறாங்க. மாடு வந்து நல்ல தெளிவாக இருக்குதுங்க. ரெட்டநாடி உடம்புல, ரெட்டை திமில்ல, நல்ல புறவு ஏற்றத்தில், நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க. வண்டியில் வந்து இறக்கி உடனே நம்ம கயிறு மாற்றி இப்போ க கால்நடை மருத்துவர் வந்தாங்க, குடல் புழு நீக்கமும் நம்ம பண்ணிட்டோம். இன்ஜெக்ஷனும் போட்டு வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி நம்ம கட்டுத்தரையில் கட்டிட்டோம்னா ரொம்ப சாதுங்க. நல்ல தரமான ஒரு காங்கேயம் கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வந்து தெளிவாக செக் பண்ணி வாங்குங்க. உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க. என்ன பார்க்கணும் சொல்லி பல்லு என்னென்ன பார்க்கணுன்னாலும் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச அனுபவங்களின் அடிப்படையில் எங்களுக்கு மாடுகளை பற்றின தெரிஞ்ச எல்லா தகவல்களையும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோங்க. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. வந்து மாடு பிடிச்சாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்கள். உங்கள் மாடு உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுங்க. இதுதான் நம்ம ஒவ்வொரு நாளும் விற்பனை பதிவில் சொல்கிறதுங்க. அதன் அடிப்படையில் தான் மாடுகளையும் விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. அட்வான்ஸ் பண்ணாலும் வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. சில பேர் ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து ஏதாவது ஒரு சூழல்னால மாடு வேண்டான்னு சொல்லும்போது எங்களால் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. நீங்கள் வெளி ஊர்கள்லையோ வெளிநாடுகள்லையோ இருக்கிறீங்க, மாடுகள் கன்றுகளை வந்து வேற ஒருத்தர் பராமரிக்கிறாங்க அப்படின்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு இந்த மாடு கன்று வாங்கலாமா, இந்த மாதிரியான தகவல் சொல்லியிருக்காங்கிறத உறுதிப்படுத்திட்டு மாடுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வெளிநாடுகளில் இருக்காங்க, வெளியூர்களில் இருக்காங்க, மாடை பார்த்தோன்னே பிடிச்சி உடனே அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும்போது எங்களால் அந்த மாடு கண்ணை மீண்டும் மறு விற்பனை போட்டால் முதல் தடவை போட்டிருக்கும் போது கேட்ட நண்பர்களுக்கு நம்ம கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு மீண்டும் அதை பதிவாக போடும்போது அவங்க வந்து நம்ம கேட்டு மாடு கொடுக்கல, ஆனால் இப்போ மீண்டும் மாட்டை பதிவு போட்டிருக்கிறாங்க, ஒன்றும் மாட்டில் ஏதாவது குறையாக இருக்கணும், இல்லை நமக்கு கொடுக்கக்கூடாதுன்னு எண்ணமாக இருக்கும். அந்த மாதிரி பல்வேறு எதிர்மறையான விமர்சனங்களுக்கு நாங்கள் ஆளாகிறோங்க. அதுக்காக தான் நம்ம மீண்டும் மீண்டும் அதை தெளிவாகவே குறிப்பிட்டுருவோங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத காங்கேயம் செவலை கிடாரிங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. இதுவும் நல்ல பெருவெட்டுங்க, ரெட்டத்திமிழுங்க, நல்ல மாடாக செவலை மாடாக வந்து சேரும். வளர்ப்புக்கு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தரமான காங்கேயம் செவலை கிடாரி தேர்வு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வயசு இருபது மாதம், சுழி சுத்தம், பல்லு போடலை, இன்னும் காளையோ சினையூசியோ எதுவும் பயன்படுத்தப்படலை. நேரில் வந்தும் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாடுங்க. எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. பயிர் கொம்புங்க, ஒரு ஜான் முகம்ங்க, ரெட்டநாடி உடம்புங்க, ரெட்டை திமிழுங்க, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், காங்கேயங்கன்று போடுங்க, சுழி சுத்தமாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாங்க. மாட்டில் குறைன்னு ஒன்றும் இல்லைங்க. நல்ல தரமான காங்கேயம் மாடுகள் விற்பனைக்கே வர்றதில்லைங்க. நூற்றில் ஒன்று ரெண்டு மாடுகள் தான் எல்லா தரப்பையும் சரி செய்கிற மாதிரி நல்ல தெளிவாக இருக்கிற மாதிரியான மாடுகள் வருதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல புறவு ஏத்தம்ங்க. உடம்புலையும் நல்ல ரெட்டை நாடி உடம்பு, திமிழ் அமைப்புலையும் நல்ல ரெட்டை திமிழுங்க. கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா பயிர் கொம்பு, முகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் முகம்தான் இருக்குங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல தெளிவான ஒரு மாடுங்க. பல் கடைமுளைப்பு, ஈத்து மூணாம் ஈத்துங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடு, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. இன்னும் இருபது நாட்களில் கன்று ஈனும். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். காங்கைங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மாடு எல்லா தரத்துலையும் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க ஷோ குவாலிட்டியான ஒரு காங்கேயம் மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த மாடும் இதற்கு முன்னாடி செவலைக்கு முன்னாடி போட்ட மயிலக்கிடாரியும் ஒரே கட்டுத்தரையில் இருந்த மாடுகள்ங்க. லோக்கலில் தான் இருந்துச்சுங்க. நல்லா தவிடு கொடுத்து நல்லா பக்குவமாக மாட்டை வந்து வளர்த்தி இருக்கிறாங்க. ஏன்னா மாடு வந்து நல்லா தவிடு தண்ணி குடிக்கலைன்னா இந்த அளவுக்கு வந்து மாடு வந்து நகனப்பாக இருக்காதுங்க. நம்ம வந்து குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கிறோம், கயிறு மாற்றி இருக்கிறோம், சுழியெல்லாம் செக் பண்ணியிருக்கிறோம். நல்ல தரத்தில் இருக்குதுங்க, நல்ல வெயிட்டில் இருக்குது. காங்கை மாடு ஒரு தரமான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்சில் நீங்கள் வீடியோ பதிவில் கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா நம்ம லொக்கேஷன் வரும். நேரில் வந்து நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்குற மாடுகள் கன்றுகளை நேரில் பார்த்து தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. எப்போ வேணாலும் வாங்குன்னு தான் நம்ம சொல்கிறோம். நேரில் பார்த்து தேர்வு பண்ணுங்கன்னு நம்ம குறிப்பிட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சுழி சுத்தமான மூணாவது ஈத்து சாஹிவால் மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. வட இந்தியாவிலேருந்து ஒரு எட்டு மாத சினையில் கொண்டு வரப்பட்டதுங்க. இப்போ கன்று ஈனி இரண்டு மாதம் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மாடு இன்னைக்கு காலையில் தான் வந்துச்சுங்க. Breed quality hundred percent Sahiwal ப்ரீடுங்க. கன்று வட இந்திய காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு ரெண்டு மாதம் ஆச்சு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூணு மாடு வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து அவங்க எடுத்திருந்தாங்க. அதில் இந்த மாடு நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அவங்களால பார்க்க முடியல, ஆட்கள் வந்து போதிய அளவில் இல்லாததுனால விற்பனைக்கு வந்திருக்குது. இப்போதைய சூழலில் காலையில் நாலு, சாயங்காலம் நாலு கறக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் நம்மகிட்ட இருந்து தவிடு தண்ணி நல்லா குடித்து மாட்டை வந்து நல்லா தெளிஞ்சதுன்னா ஆறு ஆறு லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. ஏன்னா இந்த ப்ரீடு குவாலிட்டியில் அவங்க இளம் கறவையில் சீம்பாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து லிட்டர் பால் கறந்துருக்குறாங்க. நல்லா பராமரிக்கிற வரைக்கும் நல்லா கறக்குங்க. நல்ல மில்கிங் லைனேஜ், நல்ல ப்ரீடு குவாலிட்டி, சுழி சுத்தம், காம்புகள் நாலும் கருப்புங்க. காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. இதை கப்பிலான்னு சொல்லலாம், இல்லை மறை காராம்பசுன்னு சொல்லலாமுங்க. சாஹிவால் பிரீடு ஒரிஜினல் பிரீடுங்க. கன்று மாடு தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்துச்சுங்க. நம்ம என்ன கயிறோடு மாற்றலை, பால் கறந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கறவைக்கு எப்படி நிற்குங்கிறதுக்காக நம்ம கறந்து வீடியோ போட்டிருக்கிறோங்க. காலையில் வந்து நுரையோட ஒரு மூணே முக்கால் லிட்டர் இருந்ததுங்க. இன்னும் ஒரு நாலு நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா காலையில் அஞ்சு சாயங்காலம் அஞ்சுங்கிறது கறந்துட்டே கண்ணுக்கு வரலாம். நல்லா நெட்டித்தான் கறக்கக்கூடிய மாடுங்க. சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.